இந்தியா கூட்டணி என்னும் பேருந்து ஓட்டுநர் இல்லாமல் நடுவழியில் நின்று கொண்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் அண்ணாமலை பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றார். ஸ்டாலின் ஐயா பாத்தீங்கன்னா ஸ்பெயின் கிளம்பி போயிருக்கிறார். அவர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் வம்புக்கு இருப்பேன். அண்ணா துபாய் போயிட்டு வந்தீங்க, பணம் வரல. ஒன்றரை வருஷம் ஆச்சு, நான் ஒரு ரூபா கூட வரல. சிங்கப்பூரும் அன்னைக்கு சிங்கப்பூர் ஜப்பானும் போயிட்டு வந்தார், ஒரு ரூபா கூட வரலையா அண்ணே. ஸ்பெயின் போயிட்டு வந்திருக்காரு பத்து நாள், கொஞ்சம் முதலீட கொண்டு வரங்கிறாரு. வழக்கம் போல எந்த பணமும் வரப்போறது. இந்தியால எந்த முதலமைச்சரும் ரெண்டு வருஷத்துல நான்கு ஃபாரின் ட்ரிப் போனதாக இல்லை. நம்முடைய முதலமைச்சர் ஃபாரின் ட்ரிப்பா போயிட்டு இருக்கார், வெளிநாடா போயிட்டு இருக்கார். வெளிநாடு போய் பிரயோஜனம் இருந்தா பரவாயில்லைங்க, பணம் வராம இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், எந்த காரணத்திற்கும் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரா வரக்கூடாது, இந்தி கூட்டணி தான் வரணுங்கிறார். ஐயா நான் தெரியாம கேட்கிறேன், இந்தி கூட்டணி ஆரம்பிச்சது யாருங்க ஐயா? இந்தி கூட்டணி ஆரம்பிச்ச நிதிஷ்குமார். பாருங்க, இது எப்படி நாங்க ஐயா, நிதிஷ்குமார் என்ன டிரைவர், இவங்க எல்லாம் வண்டியில ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க அந்த பஸ்ல. ஸ்டாலின் ஐயா, கருணாநிதி ஐயாவுடைய பையன், ராகுல் காந்தி ஐயா ஐயா ராஜீவ் காந்தி ஐயா பையன், ஃபரூக் அப்துல்லா ஐயா பையன் ஒமர் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே ஐயாவுடைய பையன் எல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. நிதிஷ்குமார் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தார். ஸ்டாலின் ஐயா சொல்ற, வண்டி சூப்பரா போகுது, போன வாரம் வண்டி வேகமா போகுது, வண்டி செங்கோட்டையை நோக்கி போகுது. பஸ் நிறுத்திட்டு இறங்கி போயிட்டு பிஜேபியில் ஏறிட்டார். இந்த வண்டி நமக்கு வராதுங்க, இந்த வண்டி திருப்பம் இல்ல, இந்த வண்டி ஓட்டம் இல்ல, நமக்கு இந்தி கூட்டணி வண்டி சரியா வராது. நேற்று பாரதிய ஜனதா கட்சியோடு மறுபடியும் இணைந்து பீகார்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. வங்காளத்துல மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இந்த வண்டி ஸ்பேர் பார்ட்ஸே சரியில்லை, காங்கிரஸ்கார கூட்டணிக்கே வந்துடாத, ஓடி போயிரும். ஐயா பஞ்சாப்ல அதே பிரச்சனை, ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸுக்கு சீட் தரமாட்டோம். இந்த இந்தி கூட்டணி எப்படின்னாங்க ஐயா, நாலு ஸ்பேர் பார்ட்ஸை சேர்த்து ஒரு பஸ்ன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயா பஸ்னா சேஸ் இருக்கணும், இன்ஜின் இருக்கணும், டிரைவர் இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு கூட்டணி, யாருமே இல்லை. நாலு பேரிச்சம்பழத்துக்கு போற தகர டப்பாவை சேர்த்து வச்சுட்டு வண்டிங்கிறான்.